பெண்களுக்கு ஒரு நியாயம், ஆண்களுக்கு ஒரு நியாயமாங்க? உங்ககிட்ட நான் கேட்கிறேன், மக்களாகி உங்ககிட்ட கேட்கிறேன். நான் ஒரு விஷயத்த பேசுறேன் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து நான் வந்து உடன்படுறேன் அப்படின்னு சொல்லி கிடையாது. என் கண்ணுலையும் காதுலையும் பாக்குறது மட்டும்தான் நான் பேசுறேன். ஆஹ் ரொம்ப மனசை பாதிச்ச பாதிச்ச விஷயம் நான் பேசுவேன். இப்ப நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல ஒரு பொண்டாட்டி, அதாவது புருஷன் இறந்து போன மனைவி, ரெண்டு பசங்க இருக்கு, அந்த பசங்களுக்காக நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான் அப்படி சொல்லுவேன். புருஷனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, புருஷன் இறந்துட்டா இந்த பொம்பளைக்கு ரெண்டு குழந்தைய வச்சுட்டு வாழ முடியாதா, வாழ தெரியாதா, வாழ வழி இல்லையா, வீட்டு வேலைக்கு போனா கூட பொழைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. வீட்டு வேலைக்கு போனா என்ன நடக்கும்? அங்க இருக்கிற ஆண்கள் வந்து எல்லா இடத்துலயும் எல்லா ஆண்களும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஆண்கள் வந்து புருஷன் இல்லையா, இந்த பொண்ணு பாக்க நல்லா இருக்கிறாளா, ஏன் நம்ம பேச்சை இவ கேட்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி அவங்க யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க. நிறைய சினிமாக்கள்லயும் நிறைய நடைமுறை வாழ்க்கையிலயும் நடக்குது. நிறைய நல்ல நல்ல இடத்துக்கு வேலைக்கு போனா அம்மாவா அக்காவை பாக்குற இடங்களும் லவ் சொன்னவங்களும் இருக்கிறாங்க. எல்லாரையும் நான் தப்பு சொல்ல வரல, தப்பா தப்பா பழகிறவங்க மட்டும் தான் சொல்றேன். இப்போ பொதுவாவே நான் கேக்குறேன், புருஷன் இறந்துட்டா மனைவி வேற கல்யாணம் பண்ணக்கூடாது, அது சட்டப்படி குற்றம், பயங்கரமான குற்றம், ஆஹ் பெண்களுக்கு ஒரு கேவலமான ஒரு பேரு அப்படின்னு சொல்லி சமுதாயம் நம்மள வச்சிருக்கு. அதுவே ஆண் ஆஹ் பொண்டாட்டி இறந்துட்டா அடுத்த மூணாவது மாசம் இல்ல ரெண்டாவது மாசத்துலயே உடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து அன்னை அன்னை அந்த காலத்து மனுஷன் ஆணும் பெண்ணும் தோணுன காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இது பரவாயில்ல. அப்ப ஆண் ஆண் இறந்து ஒரு பொண்ணு வச்சிருந்தா அந்த குழந்தை வந்து அந்த அந்த மனைவி வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு பொண்டாட்டி இறந்துட்டானா அந்த குழந்தைக்கு காரணம் காட்டி அந்த ஆள் அந்த அந்த கணவனுக்கு சாப்பாடு துணிமணி காரணம் காட்டி அவ ஒரு பெண் இல்லாம வாழ முடியாது, தன்னோட அக்கா தங்கச்சியும் பார்க்க மாட்டா, பெத்த அம்மாவும் பார்க்க மாட்டாங்க, அந்த மனைவிங்கிற ஸ்தானத்தை யாரும் பூர்த்தி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆஹ் சமுதாயம் ஏத்துக்குது நம்மளே. ஆனா அதே சமுதாயம் பெண்ணுக்கு மட்டும் ஏன் அப்படி இல்ல? அப்படி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணை வந்து தப்பாவும் மோசமாவும் இந்த சமுதாயம் பேசுது. அப்ப இவனால இருக்க முடியல, நல்லா புரிஞ்சுங்க பாயிண்ட, இவனால ஒரு ஆண் துணை இல்லாம இருக்க முடியல, அதனால இந்த இதை வந்து காரணம் காட்டி குழந்தைய காரணம் காட்டி கல்யாணம் பண்ணிக்கிறா. அது தப்புங்க. நம்ம வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சு நம்ம வாழ்க்கையை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது தப்பு இல்லை. நல்லா அதை கொடுக்கும்போது நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து கொடுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம்னா சூஸ் பண்ற அவன் வந்து நல்லவனா நம்ம நல்லா பாத்துக்குவானா அப்படின்னு நினைச்சு நம்ம கொண்டு நம்ம வாழ்க்கையை கொடுக்கணும். ரெண்டாவது கொண்டு போய் கொடுக்கறது. அப்படி கொண்டு போய் கொடுத்தா ஊர் சனத்தை பத்தியோ சமுதாயத்தை பத்தியோ நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க பெத்த பசங்க அந்த இன்னொருத்தரை ஏத்துக்குதா, அப்பாவா கூப்பிட ஏத்துக்குதா, அதை மட்டும் தான் நீங்க பாக்கணும். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மறுமணம் பண்ற பெண்கள் எல்லாருமே தப்பான பெண்கள் கிடையாது. ஆஹ் பத்து பேர்கிட்ட இருபது பேர்கிட்ட தப்பான பார்வையில இருந்து ஒருத்தர் வந்து அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கான், புருஷன் இல்ல இன்னொருத்தர் வந்து பாதுகாப்பா இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அந்த ஆணுக்கு வந்து நம்ம சமுதாயத்துல மரியாதை தான் கொடுக்கணுமே தவிர்த்து அந்த பெண்ணையோ இன்னொருத்தர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போற அந்த ஆணையோ நம்ம கேவலமா பேசக்கூடாது.